ஹரி ஓம் இன்று நமது இமயமலை ஹரிதுவார் கங்கை நேர்கார் ஸ்ரீ கங்கம்மா அன்னதான சேவையில் ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்று பௌர்ணமியை முன்னிட்டு நமது அன்பரான குணமதி அம்மாள் அவர்கள் குடும்பத்தார் இன்று அன்னதானம் வழங்கியுள்ளார் கங்கம்மா திருக்கோயிலில் ಸಹ ಕುಟುಂಬ ಸಹ ಪರಿವಾರಸ್ಯ ಮೇಸ ವೀರ್ಯ ವಿಜಯ ಆಯುಲ್ ಆರೋಗ್ಯ ಐಶ್ವರ್ಯ ಅಭಿವೃದ್ಧಿಯ ಸರ್ವಯೋಸ್ವೀಕೃತಿ ಪ್ರಾತಂ ಸರ್ವೃಷ್ಟ ನಿವಾರಣ ಪೂರ್ವ ಸಹಲೋಕ ಮನ ಕರ್ಭಿ ವ್ಯಾಪಾರಸ್ಥಾನಿ ಪಗುತ ಸಹ ಧರ್ಮಂ ಅರ್ಥಂ ಕಾಮ ಮೋಚಮ್ ಸದುರ್ಗುಚ್ಛಂ ಸೋಗಂ ಶ್ರೀ ಹರಿದ್ವಾರ್ ಗಂಗೈ ಸಮರ್ಪಯಾಮಿ ಶುಭಮಸ್ತು ಅಮೆ ಸುಭಮಸ್ತು ತಡೆ ஆனந்தம் ஆக்கியதி எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எங்கோ திருவாசகம் எனும் தேன் திரு सगं येन तिमशिवाय तिरुच्चित्रं बलम् ും ശിവ நம சிவாய வாழ்க நாதன் வாழ்க நம சிவாய வாழ்க நாதன் வாழ்க இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்கி குரு மனிதன் தாழ்வாழ்க நின்று அண்ணி அன்னை வாழ்க ஏகன் இறைவன் அடி வாழ்க வேகம் நடிவெல்க பிறப்பறுக்கும் பிஞகன்றன் பெய்கடல்கள் வெல்க புறத்தாக்கு சேயோந்தன் கூங்கடல்கள் வெல்க தரம் குவிவார் உள் மகிழும் கூண்கடல்கள் சிरங்குருகள் விsplக்கும் சிரோம் கடல் வெள்கள் நலம் தரும் சிவபுராணம் நாளும் பாடிடு மனமே சிவன் பருவா, நருத்தரு கால் வில்ல நுந் mixesினமே ஈசன்னடி போற்றி, என்ல தையாடி போற்றி நேசன்னடி போற்றி, சிவன் சேவடி போற்றி நின்ற நிமலன் நடி போற்றி மாய பிறப்பருக்கும் மன்னன் நடி போற்றி சீரார் பெருந்துரை நம் தேவன் நடி போற்றி ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி சிவன் அவன் என் சிந்தையுள் நின்றதனா அவன் அருளாலே அவன் தாழ்வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை வினை முழுதும் போய உரை பன்யான் கண்ணுதலான் தன் கருளை கண் காட்டவன் தெய்தி எண்ணுதற்கு எட்டார் கடல் இறைஞ்சி விண்ணிறைந்து மண்டிரைந்து மிக்காய் விளங்கொழியாய் எண்ணிறைந்து எல்லை இலாதானினின் பெருஞ்சீர் பொல்லாவினை புகழு மாறு உந்ததியேன் பூடாய் புழுவாய் மரமாகி பல்மிருகமாகி வரவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் தேயாய் கணங்களாய் வல்ல சுரராகி முனிவராய் தேவராய் செல்லாது நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் மா நின்றா விமலா விடைப்பாக வேதங்கள் ஐயாயன ஓங்கி ஆழ்தகன்ற வெய்யாய் தனியாய் இயமான நாம் விமலா பொய்யாயின எல்லாம் போயகல வந்த நொடி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மேடரே